திருப்பூரில் ஆட்சி மொழி விழிப்புணர்வு பேரணி. இன்று தமிழ் வளர்ச்சித்துறை ஆட்சி மொழி சட்டம் வார விழாவின் ஒரு பகுதியாக திருப்பூரில் தமிழ் அமைப்புகள், தமிழ் அறிஞர்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியருடன் இணைந்து மாபெரும் ஆட்சி மொழி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட அலுவலகத்திலிருந்து தொடங்கி உழவர் சந்தை வரை சென்று மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தடைந்தது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விழாவில் தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் இளங்கோ அவர்கள் முன்னிலை வகித்தார். திருப்பூர் மக்கள் மாமன்றத்தினர், தமிழ் இலக்கிய அமைப்புகள், மாணவ மாணவியர் பெரும்வாரியாக கலந்து கொண்டனர். நன்றி. செய்தி தமிழ் உலக மையம் சேனல், திருப்பூர். வணக்கம்.
கொண்டாடப்பட உள்ளது. நிகழ்வின் முதல் நிகழ்ச்சியாக கல்லூரி மாணவர்கள், தமிழ் அரசு அலுவலர்கள்.
ஆட்சி மொழி சட்ட வாரம் ஆண்டுதோறும் ஒரு வார காலத்திற்கு அனைத்து மாவட்டங்களிலும் கொண்டாடப்படும். நமது திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வாரம் கொண்டாடப்படக்கூடிய தமிழ் ஆட்சி மொழி சட்ட வாரத்தை துவங்கி
தமிழன் என்று சொல்லடா, எங்கும் தமிழ், எங்கும் தமிழ், பொங்கும் தமிழ், பொங்கும் தமிழ், எங்க தமிழ், எங்க தமிழ். உடல் மண்ணுக்கு, உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு, உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தங்க தமிழ் வாழ்க, எங்க தமிழ் வாழ்க, உலகெங்கும் தமிழ் வாழ்க வாழ்கவே.
பாத்தீங்களா ஆட்சியர்?